அசால்ட்டாக இருக்காதீங்க போன் போட்ட பிரசாந்த் கிஷோர். இப்படி ஒரு விஷயம் இருக்கா அதிர்ந்த திமுக. தமிழகத்தில் திமுக கூட்டணி அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றிய நிலையில் மிகவும் மகிழ்ச்சியுடன் அக்கட்சி தொண்டர்கள் பெரும் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். ஆனால் திமுக தலைமை பெரிய அளவில் இந்த வெற்றியை அதிர்ச்சி கலந்தே பார்த்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த வெற்றி பெரிய அளவில் இருக்குமா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பிரசாந்த் கிஷோருக்கு திமுகவில் நெருக்கமான இருவர் தொலைபேசி மூலம் தமிழக தேர்தல் முடிவுகள் குறித்து பேசியிருக்கிறார்கள். அதில் தமிழக தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக வந்திருக்கிறது, அதிமுக வாக்கு இருபது சதவீதமாக குறைந்திருக்கிறது. ஆனால் ஒன்றை கவனியுங்கள், பாஜக வாக்கு வங்கி என்பது தற்போது பதினோரு சதவீதமாக அதிகரித்திருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் இதுதான் மிகப்பெரிய டேஞ்சர். சமீபத்தில் தெலுங்கானா மாநிலத்தில் சட்டசபை தேர்தல் நடந்தது. அதில் ஒட்டுமொத்த மாநிலத்திலும் பாஜகவிற்கு விழுந்த வாக்குகள் பதினான்கு சதவீதம். ஆனால் அடுத்த ஆறு மாதத்திற்குள்ளாக தற்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற வாக்குகள் முப்பத்தி ஐந்து சதவீதமாகும். அதாவது ஆறு மாதத்தில் இருபது சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்கிறது பாஜக. இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். பாஜக வளர்ச்சி என்பது அது காலூன்ற மட்டுமே நாட்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் ஒரு முறை வலுவாக தனது காலடி தடத்தை பதித்து விட்டால் நிச்சயம் அசுர வளர்ச்சி பெறும். அதற்கான ஒரு விஷயம்தான் பாஜக தமிழகத்தில் இரட்டை இலக்கத்தில், அதாவது பதினோரு சதவீதம் வாக்குகளை பெற்றிருப்பது என கூறியுள்ளார். இதை வெளிப்படையாகவும் பேட்டிகளில் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்து வருகிறாராம். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வராது என சொன்னார்கள், வந்து விட்டார்கள். பாஜக வடநாட்டில் மட்டுமே வெற்றி பெறும், தென்னிந்தியாவில் முடியாத காரியம் என்றார்கள். கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா என தனது தடத்தை வலுவாக பதித்திருக்கிறது. தென்னிந்தியாவில் காங்கிரஸ் கட்சி வாங்கிய வாக்கு என்பது மூன்று கோடியே தொன்னூற்றி ஒரு லட்சம் தான். ஆனால் பாஜக வாங்கிய வாக்கு மூன்று கோடியே தொன்னூற்று ஐந்து லட்சம். இப்போது தென்னிந்தியாவில் மக்கள் ஆதரவு அதிகம் உள்ள கட்சி பாஜக தான். இப்போது இந்தியாவில் எங்கு வேண்டுமென்றாலும் பாஜக வெற்றி பெறும், ஆனால் தமிழகத்தில் மட்டும் நடக்காது என உங்கள் ஆட்களே பேசி வருகிறார்கள். அது உங்களுக்கு தான் ஆபத்து. இனிமேல் தமிழகத்தில் பாஜக வர முடியாது என்ற கோஷத்தை மாற்றுங்கள். இல்லை என்றால் தெலுங்கானா போன்று தமிழகத்திலும் மிக பெரிய கட்சியாக பாஜக உருவெடுக்கும் என அடித்து கூறியிருக்கிறாராம் பிரசாந்த் கிஷோர். மொத்தத்தில் இனி தமிழகத்தில் தாமரை மலராது என்ற வாசகத்தை திமுகவினர் அதிகம் பேசுவதை கேட்க முடியாது என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். நாளை இது போன்ற முக்கிய தகவல்களை பார்க்க மறக்காமல் நமது பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.